உலகமே டிஜிட்டல் மயமாகி வருகிறது. இப்போதெல்லாம் அனைவரின் பர்சில் பணம் இருப்பதை விட கார்டு தான் அதிகமாக இருக்கிறது. பணத்தை கையால் எடுத்து கொடுக்கும் காலம் மாறி ஸ்கேன் மூலம் பணம் கொடுக்கும் காலம் வந்துவிட்டது. இந்த டிஜிட்டல் பண பரிவர்த்தனையானது சாலையோர கடைகளில் இருந்து மால் வரை அனைத்து இடங்களிலும் உள்ளது. ஜிபே, போன்பே போன்ற செயலிகளில் யூபிஐ பயன்படுத்தி நாம் இந்தியாவில் எங்கு வேண்டுமானாலும் பணம் செலுத்தலாம் மற்றும் பணத்தை பெறலாம். இந்தியாவின் யூபிஐ சேவை உலகிற்கே முன்மாதிரியாக இருந்து வருகிறது. பல்வேறு நாடுகளும் யூபிஐ மூலம் செய்யப்படும் பரிவர்த்தனைகளை ஏற்க தொடங்கியுள்ளன. இந்நிலையில் யூபிஐ மூலம் பணம் செலுத்தும் நாடுகளின் பட்டியலில் பிரான்சும் இன்று இணைந்துள்ளது. பாரிஸில் உள்ள இந்திய தூதரகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் என்பிசிஐஎன் சர்வதேச பரிமாற்ற அமைப்பும் பிரான்சின் பரிவர்த்தனைகள் அமைப்பும் இணைந்து இந்த அறிவிப்பை வெளியிட்டன. இதன்படி இனி பிரான்ஸ் நாட்டில் யூபிஐ பயன்படுத்தி பணம் செலுத்த இயலும். இனிமேல் பிரான்ஸ் செல்லும் இந்தியர்கள் யூபிஐ வாயிலாக பண பரிவர்த்தனைகளை மேற்கொள்ள முடியும். இந்தியர்கள் இனி ஈபிள் டவரை பார்க்க வேண்டுமெனில் முன்கூட்டியே யூபிஐ மூலம் பணம் செலுத்தி ஆன்லைனில் டிக்கெட் பதிவு செய்து கொள்ளலாம். முதன்முறையாக இந்தியாவின் யூபிஐ பண பரிவர்த்தனை ஏற்கும் ஐரோப்பிய நாடாக பிரான்ஸ் மாறியுள்ளது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி பிரான்சுக்கு சென்றிருந்த போது விரைவில் யூபிஐ பரிமாற்ற செயல்முறை பிரான்சிலும் ஏற்கப்படும், அது புகழ்பெற்ற ஈபிள் டவரிலிருந்து தொடங்கும் என இந்தியர்கள் மத்தியில் உரையாடும் போது குறிப்பிட்டார். அது தற்போது நிறைவேற்றியுள்ளது. இது குறித்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில், இதை பார்ப்பது மகிழ்ச்சியை அளிக்கிறது. இது உலகளவில் யூபிஐ கொண்டு செல்வதற்கான ஒரு குறிப்பிடத்தக்க படியை குறிக்கிறது. மேலும் இது டிஜிட்டல் பேமெண்ட்டுகளை ஊக்குவிப்பதற்கும் வலுவான உறவுகளை வளர்ப்பதற்கும் ஒரு சிறந்த உதாரணம் என்று பதிவிட்டுள்ளார்.